என் அன்பு தங்கமே, இன்று இந்த தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உனக்கான ஒரு பேரதிர்ஷ்ட வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அன்பு என்ற பெயரை சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். அதை நம்பி நீ இந்த வாழ்க்கையில் இப்பொழுது பல துரோகங்களை சந்தித்து வாழ்க்கையை வெறுத்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நல்ல நாளில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு உண்மையான அன்பினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த புதிய உறவை நீ ஏற்றுக்கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையில் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கைக்கு இது சரியானது தானா என்பதனை நான் சொல்கின்ற விஷயங்களை கேட்டு புரிந்து கொண்டு அந்த உறவை உன் வாழ்க்கையாக்கி கொண்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு இனிமேல் எப்பொழுதுமே சந்தோஷம்தான் தொடர்ந்து இருக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் என்று எல்லாமும் ஒரு நாள் உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதுபோலத்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒருவர் நல்லபடியாக பேசிவிட்டால் உடனே அப்படியே அவர்களிடத்தில் மயங்கி விடுகின்றாய். உன்னுடைய ஒட்டுமொத்த அன்பையும் அவர்களிடத்தில் கொட்டி தீர்க்கின்றாய். என்னமோ இவர்கள் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்பது போல நீ நடந்து கொள்கின்றாய். ஒரு நாள் இரண்டு நாள் பழக்கத்திற்கே வாழ்க்கையில் நடந்த அத்தனை ரகசியங்களையும் ஒப்பித்து விடுகின்றாய். உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது என்ன இல்லை என்பதனையே அப்படியே வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றாய். என் பிள்ளையே, இதை நீ அன்பு என்று எண்ணிக்கொண்டாய். அவர்களினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை கவர்ந்ததனால் இவர்கள்தான் நமக்கு நிம்மதியான நல்ல நேரத்தை கொடுப்பார்கள் என்று நீ எண்ணிவிட்டாய். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் சில நாட்கள் மட்டுமே இது போன்று உன்னோடு பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்களும் இதே அளவு அன்போடு உன்னிடத்தில் பழகுவதை நீ உறுதி செய்து கொண்டாய். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பேசுவது அவர்களுக்கு புளித்து போய்விட்டது. ஒருவரிடத்திலேயே பேசிக்கொண்டிருப்பதும் மீண்டும் மீண்டும் ஒரே விஷயங்களை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருப்பதும் அவர்களுக்கு மனதில் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. அதனால் அந்த அன்பை எப்படி விட்டுவிட வேண்டும், இந்த அன்பிலிருந்து எப்படி விலகி நிற்க முடியும் என்று சிந்தித்து பார்த்தார்கள். என் பிள்ளையே, அதிக அன்பு கூட ஒரு நாள் ஆபத்தாக மாறும் என்று இதற்காகத்தான் சொல்கின்றார்கள். அதிகப்படியான அன்பை வெளிப்படுத்தும் பொழுது மற்றவர்களுக்கு அது பார்ப்பதற்கு நன்றாக தெரிவதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் இது போன்ற மனிதர்களை சார்ந்தது அல்ல. என் பிள்ளை, நீ தனியாக நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் தனித்து நிற்கின்றாயோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லாம் சரி என்று தெளிவாக செய்கின்றாயோ, அப்பொழுதுதான் நீ இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி இருக்கிறாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, இந்த வராகி உன் முன்னால் சொல்கின்ற சில விஷயங்களை தெளிவில் கொள். அம்மா காரணமில்லாமல் எதுவும் சொல்ல மாட்டாள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்று இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பொய்யான அன்பு உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைத்தது. ஏனென்றால் நீ எதிர்பாராத நேரத்தில் அவர்களினுடைய வெறுப்பு உன் மீது பாய்ந்தது என்பதுதான் உண்மை. அது நடந்த பிறகும் கூட நீ நம்ப முடியாமல் தவித்து நின்றதை நான் அறிவேன். இதுதான் நமக்கு வாழ்க்கை, இதுதான் நம்மோடு கடைசி வரையும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் சட்டென்று ஒரு பிரச்சனை உன்னுடைய தலையில் இடியாக வந்து விழும் பொழுது நிச்சயமாக அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது உண்மைதான். என் பிள்ளையே, அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? அவர்களினுடைய எதிர்பார்ப்புகளோ அல்லது அவர்களினுடைய தேவைகளும் உன்னுடைய பூர்த்தியாகிவிட்டது. அதனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உன்னை விட்டு விலக வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களின் நோக்கம். நீ எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை, எந்த ஒரு கெடுதல்களையும் நீ நினைக்கவில்லை. ஆனால் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் கெட்டவர்களாக சித்தரிக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் இவர்களினுடைய இந்த வினையானது அங்கே நின்று கொண்டிருக்கின்றது. எப்படியாயினும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விட வேண்டும், எப்படியாயினும் நாம் மட்டும் நல்ல நிலைக்கு வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கின்றது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, அவர்களின் தேவை உன்னிடத்தில் முடிந்து விட்டது. எந்த காரியத்திற்காக உன்னிடத்தில் நட்பு பாராட்டினார்களோ அந்த தேவை அவர்களுக்கு நடந்து முடிந்து விட்டது. அதனால் இதற்கு மேலும் உன்னிடத்தில் நட்பு கொண்டால் அது அவர்களுக்குத்தான் நேரம் வீணாகின்றது. ஏனென்றால் இன்னமும் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற சில விஷயங்கள் உன்னிடத்தில் சரியாக கிடைக்கவில்லை. அதனால் அதை தேடி வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, இதையெல்லாம் இனிமேலாவது சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதை மட்டும் பெற்றுக்கொண்டால் போதும். தேவையில்லாமல் யாருக்கும் எந்த ஒரு விஷயங்களையும் காரணமில்லாமல் கொண்டு சேர்த்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, நீ முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். உண்மையான அன்பு ஒரு நாளும் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காது.
அவர்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அன்பினை இவர்கள் கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட விஷயங்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை வரையிலும் நின்று கொண்டிருக்கின்றது. நீ ஒவ்வொரு நாளும் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, இதுதான் எனக்கு கடைசி, இந்த வாழ்க்கையையும் எனக்கு இல்லை என்று ஆக்கிவிட்டால் இனிமேல் ஒரு நாளும் நான் இந்த வாழ்க்கையை அனுபவிக்க மாட்டேன், நான் இந்த வாழ்க்கையை மீண்டும் வாழ மாட்டேன் என்று சொல்லிவிடுகின்றாய். உண்மை என்னவென்று உணர வேண்டிய தருணம். சில மனிதர்களினுடைய சூழ்ச்சிகள், சிலரினுடைய தேவையற்ற சிந்தனைகள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையை பாதிக்கின்றது. அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த தேவையற்ற சிந்தனைதான் உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதமாக இருந்ததுதான் இந்த விஷயமாகும். என் பிள்ளையே, இந்த ஏமாற்றத்தை தான் அவர்கள் தங்களினுடைய ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் பல சோகங்களையும் நஷ்டங்களையும் கொண்டு கொடுத்து விட்டார்கள். இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் இவர்களால் தான் நடந்தது என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. இது போன்ற கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது. அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதுவும் உன்னை ஒரு நாளும் பாதித்து விடாது. ஆனால் உன்னை பாதிக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் கொடுத்த அந்த ஏமாற்றம். எதை வேண்டுமானாலும் சொல்லி ஏமாற்றி இருக்கலாம், ஆனால் அன்பு என்ற பெயரை சொல்லி ஏமாற்றி விட்டார்கள். உன் மீது உண்மையான அன்பு கொண்டு இருப்பதாக உன் முன்னிலையில் நாடகமாடி விட்டார்கள் அல்லவா? இதை வைத்துத்தான் உன்னால் இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் போய்விடுகின்றது. இனிமேலாவது என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் அன்பு என்ற பெயரில் யார் உன்னை தேடி வந்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் கருதாமல் அன்பினை அள்ளிக்கொடு. ஆனால் ஒரு பொழுதும் அவர்களிடத்தில் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே. ஒரு பொழுதும் அவர்கள் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள் என்று ஒரு நாளும் நீ நம்பாதே. உனக்கான உண்மையான உறவு என்று இந்த உலகத்தில் இருக்கிறது தற்சமயம் என்றால் அது இந்த வராகி அம்மா நான் மட்டும்தான். இந்த தேய்பிறை பஞ்சமியில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வாக்கிலிருந்து இந்த அம்மாவின் அன்பை புரிந்து கொண்டு என்னை உன்னுடைய நிரந்தரமான உறவாக ஏற்றுக்கொள். நான் உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய சந்தோஷம் ஒன்றே என்னுடைய சந்தோஷம் என்று குறிக்கோளாக கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. அதனால் என்னை முழுமனதார ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வெற்றியினை நீ செய்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்காத நல்ல வாழ்க்கையை உன் வராகி அம்மா நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள் உனக்கு நல்லவையாக இருக்கட்டும். உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள் வேறு எங்கேனும் ஒரு மிகப்பெரிய சூழ்நிலையில் சிக்கி தவிக்க வேண்டிய நிலை வந்துவிடும். அதனால் இனியாவது இந்த வராகியின் அன்பு எந்த அளவிற்கு உன்னதமானது என்பதனை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொண்டு உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.